காதல் ஜெயிக்குன்ற கதையெல்லாம் முந்தியா? என்னை ஏமாத்துறதுக்காகத்தான் நீ வந்தியா? அப்புறம் ஏன் எனக்கு நீ கிடைக்கல சந்தியா? கடவுளே, உனக்கு நான் என்ன துரோகம் பண்ணுனேன்? அழகா பிறந்தது தப்பா? இல்ல பணக்காரனா பிறந்தது தப்பா? இல்ல என்னோட ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலா ஒரு அழகான பொண்ணை காதலிச்சனே அது தப்பா? <laughs> வாழ்க்கைன்ற கடல்ல மூழ்கின எனக்கு நீ ஒரு முத்து கொடுத்த. அந்த முத்து எனக்குத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தே. ஆனா அது இப்ப யார் கழுத்துக்கோ மாலையா போயிருச்சு. சொத்து பத்தி இருந்த என்ன, முத்து போச்சே. இனிமே இந்த வாழ்க்கையில நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்?
கொஞ்சம் நில்லையா? கடவுள் சில பேருக்கு முத்து கொடுப்பாரு, சில பேருக்கு சிப்பி கொடுப்பாரு. முத்து கிடைச்சவன் முத்து வச்சு சந்தோஷப்படணும், சிப்பி கிடைச்சவன் அதை வச்சு வாழணும்.
உன் பேர் என்ன?
சிப்பி.
சிப்பி. சிப்பி, முத்தே போயிடுச்சு. இனிமே எனக்குன்னு எங்க இருந்து வரப்போகுது ஒரு சிப்பி?
அந்த சிப்பி நானா இருக்க கூடாதா? அவசரப்படாதேயா.
சிப்பி.
ஏ மீனாத்த அடிக்குதா?
இல்ல, இது மீன் வாசம். நாத்தம்லாம் பங்களாவிலையும் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இறைவா, நான் நெத்திலி கேட்டேன், நீ திமிங்கலத்தையே கொடுத்திய ஐயாபா.
நோ.
நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, அவன் அவுட் இல்ல?
ஆடுறது ஜானியாச்சே.
இது என்ன விளையாட்டு?
கிரிக்கெட் விளையாட்டு.
ஆ, யாரா இருக்க?
எம்ஆர்எஃப்க்கும் பிரிட்டானியாவுக்கும்.
ஆமா, இதுல ஜானி என்ன பண்றான்?
காலையில வந்தா நான் நூறு அடிக்கிற வரையும் போடுங்க, அப்புறம் நீங்க விளையாடலாம் அப்படின்ட்டு காலையில இருந்து ஆடிட்டு இருக்கான்.
ஓ, தொண்ணூத்தி ஆறு அடிச்சு புட்டா இன்னும் நாலு அடிக்க மாட்டானா?
ஏன் அடிக்க மாட்டான்? காலையில இருந்து இருபத்தாறு தடவை அவுட் ஆயிருக்கான்.
ஜானி, இன்ஸ்பெக்டர் ஐயா கூப்பிடாரு, வா.
சார் போர்ட பாருங்க சார். நூறு அடிச்சிட்டு வரேன் சார்.
ஓகே. உங்க யாரு கை காட்டுறாங்க, நீ கை காட்டுறனே?
மக்களுக்கு.
ஆமா, பெரிய வேர்ல்ட் ரெக்கார்டை பிரேக் பண்ண மாதிரி.
பொறாம சார் உங்களுக்கு.
கை உள்ளவை ஹேண்ட் இன்சைடு. உள்ளவா. வண்டிக்கு என்னாச்சு?
நல்லா ஸ்டார்ட் ஆகும் சார். போடு. என்ன சார்?
எங்க போற?
வண்டி எனக்காக நிக்கலையா?
வண்டி ரிப்பேர்.
ஐயா, என்ன வண்டி சார் இது?
Box vehicle.
அப்படின்னா
டப்பா வண்டி.
அப்ப இப்ப எப்படி?
தள்ள ஸ்டார்ட் ஆயிரும்.
நீங்க உட்காருங்க சார், நான் தள்ளுறேன்.
தள்ளுற மாதிரி தள்ள சொல்லாத பாக்குறேனே. ஒரு சின்சியர் போலீஸ் ஆபீசர் பேசுறேனே. நீ ஸ்டீரிங் எப்படி நாங்க தள்ளுறோம்?
என்ன சார் சொல்றீங்க?
நீ ஸ்டீரிங் எப்படி நாங்க தள்ளுறோம்னு சொல்றேன்.
தெய்வம் சார் நீங்க.
நல்ல பையன், குட் பாய்.
ஏ அசக்கி தள்ளு, ஏ அமுக்கி தள்ளு, ஏ ஜோரா தள்ளு, ஏ தள்ளு தள்ளு, நான் தப்பிச்சு போறேன், ஏ ஜாலி ஜாலி,
ஐலசா. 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 ஐலசா.
Thanks பா.
ஐலசா.
டாடா டாடா.
ஐலசா. என்ன அழகா வண்டி ஓட்டுறான் பாத்தியா? நீயும் ஓட்டுறிய. இந்த மாதிரி ஆளு தான் என் டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவை.
சார், அவன் தப்பிச்சு போறான். அப்பவே சொல்லணும்னு நினைச்சேன் சார்.
அப்ப நினைச்சது இப்ப ஏன் சொல்றேனே? ஆ, வேலை காலி.
இல்ல சார்.
ஐயா வர, ஐயா வர.
வணக்கம்.
ஐயா வர.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எதுக்காகடா இப்படி கூட்டம் போட்டு நிக்கிறீங்க?
நாங்க ஜானியை ஜாமீன்ல எடுக்க போறோம்
சார். அப்ப ஜானி உள்ளதான் இருக்கான்.
டேய் ஜானி, என்னடா இது விளையாட்டு?
சார், இதுக்கு பேர் தான் கிரிக்கெட், மட்டை விளையாட்டு. Shut up. ஏய், நான் கூட்டத்தை கண்டுக்க பண்றேனே.
ஆமா, உன் மனசுல என்ன பெரிய ஏரியா தாதா நினைப்பா?
என்ன சார், இந்த ஜானியை பத்தி தெரியாதா உங்களுக்கு?
பின்ன எதுக்குடா அவ்வளவு கூட்டம்? அந்த கூட்டத்தை முதல்ல கலைஞ்சு போக சொல்லு.
எங்கள் அண்ணன் அஞ்சா நெஞ்சன், இரும்பு தலையன்.
டேய்
அமிக்கு வசிக்கடா. ஐயோ, குவார்டர் உப்புமாக்கு எந்த கத்து கத்துறானுங்க?
உள்ள இன்ஸ்பெக்டர் என்ன காய்ச்சி காய்ச்சி காய்ச்சறான். போங்கடா
போங்கடா என்று சொல்லி நமது நாட்டிற்கு சமாதானம் தேடி தந்த சமாதான புறாவே, சமாதான கோழியே, சமாதான காடையே, சமாதான கௌதாரியே.
ஜானி, உன்னை எதுக்காக கூட்டிட்டு வர சொன்னேன் தெரியுமா?
சார், பக்கத்துல பெரிய பங்களா இருக்குது, அதுக்கு பெரிய பெரிய மனுஷங்களா வருவாங்க. அவங்க வரும்போது இவன் அந்த பக்கம் போக கூடாது. அது மட்டும் இல்லாம கலாட்டா பண்ற லிஸ்ட்ல இவன் பேர் இருக்குது. அதனாலதான் அவனுக்கு கூட்டிட்டு வந்தான். மறந்துட்டீங்களா?
அது எனக்கு தெரியாதா?
அப்புறம் ஏன் கேட்டீங்க?
ஏய்,
சார், அப்ப நான் உள்ள உட்கார்றதா இங்கே உட்கார்றதா?
நீ உள்ளே உட்கார வேண்டாம், வெளியே உட்கார வேண்டாம். இதோ பாரு, அந்த பெரிய வீட்டுல விசேஷம் நடக்குது, நிறைய விஐபி எல்லாம் வருவாங்க. நீ ஏன் உன் பசங்களும் அந்த பக்கம் போக கூடாது.
அவ்வளவுதானே சார்? அந்த பக்கம் என்ன சார், அந்த திசைக்கே போக மாட்டேன் சார்.
ஏ வந்துட்டாரே வந்துட்டாரே, ஏ வந்துட்டாரே வந்துட்டாரே, டுல்கரே டுல்கரே, ஏ டுல்கரே டுல்கரே, ஆக்ஷன் ரிப்ளை குட்டாரே குட்டாரே, ஏ குட்டாரே குட்டாரே. ஏ
ஐயோ, உண்மையை தான் சொன்னேன்.
இல்லையா?
மாட்டேன்.
நீ என்ன சொன்ன? பையனை பத்தி
நான் சொல்லலாமா? என் கிளி தான் சொல்லிச்சுது.
அச்சாரே அச்சாரே, ஏ
இல்ல
ஐயோ புடிங்க ஐயோ, அந்த அம்மாவை புடிங்க.
அச்சாரே அச்சாரே, ஏ போட்டாரே போட்டாரே.
ஐயோ, அடிச்சு கொன்னுடுவாங்க போல இருக்க. ஐயோ தம்பி, தம்பி, என்னை காப்பாத்துங்க தம்பி. இந்த அம்மா என்ன அடிக்கிறதுக்கு துரத்திக்கிட்டு வருது தம்பி. அதை ஏன் கேக்குறீங்க தம்பி? ஐயோ கேளுங்க தம்பி. தம்பி, இந்த அம்மாவுக்கு ஒரு மகன் இருக்கான்.
ம் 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 ம்
அவன் பேமானி, புறம்போக்கு, உருப்படாதவன். வச்சுக்கிறியா?
அப்புறமா வச்சுக்கிறேன் உனக்கு.
பத்திரம் இதையும் வச்சு தம்பி.
விட்றா.
இந்த கிளி ஜோசியத்துல இந்த பொம்பளை மகனை பத்தி புட்டு புட்டு வச்சுட்டேன். அது அப்படியே பலிச்சு போச்சு. அது என்னது? உருவிடாத தம்பி. இந்த பொம்பளை நீ உங்களை பார்த்த உடனே அமைதி ஆயிடுச்ச. உங்க முகத்தை கொஞ்சம் பார்க்கலாமா?
உன்ன மாதிரியே தான் இவரும். நீ கிளிய புடிச்சி கூண்டுல போட்ட, இவர் மூஞ்ச புடிச்சி கூண்டுல போட்டாரு. நீ கிளி ஜோசியம், இவர் மூஞ்சி ஜோசியம். ஏ கைட்னாரே கைட்னாரே,
டேய் இன்னொரு தப்படா.
ஏ கைட்னாரே கைட்னாரே.
அம்மா இங்க வாங்க.
இந்த பொம்பளைக்கு மகனா நீங்க?
என்னோட அம்மா தான் அவங்க.
உனக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு.
எப்படி?
கிளி ஜோசியப்படி இப்போ உனக்கு அறவிழும்.
தம்பி கிளி கொண்டு அது என்னது?
ஆய் இனிமே எந்து ஓடு
தம்பி
போ.
ஓடு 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 ஓடு.
ஏய் குப்பை தொட்டு போ. ஏய் துரத்துற அவன, துரத்துற அவன. இந்த பக்கமே வரக்கூடாது, ஜாக்கிரதை.
ஆ என்னம்மா
அவனை விரட்டினல்ல, காலெல்லாம் வலிக்குது.
ஆ அவ்வளவுதானே?
என்ன என்னடா இது? இறக்கி விடு.
நீ தான் கால் வலிக்குது என்ன?
அதுக்காக தூக்கிட்டா சரியாயிடுமா? எல்லாரும் பாக்குறாங்கப்பா, இறக்கி விடு.
எவன் பார்த்தா எனக்கு என்ன? எங்க அம்மா நான் தூக்காம சின்ன வயசுல நீ என்ன தூக்கல? அந்த மாதிரி தான் இது. நீ சும்மாரு. என்னடா?
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே.
ஐயோ, இறக்கி விடு. ஏன்பா ஜானி, ஜானி இறக்கி விடு, நான் நடந்து வரேன்.
சந்தியா எங்க போயிட்டா இவ? சந்தியா, Excuse me madam, sorry for the disturbance. Sandhya பாத்தீங்களா?
நீங்க யாரு?
என் பேர் வினோத். நான் இந்த ஃபேமிலிக்கு க்ளோஸ் ரிலேஷன் கிடையாது. சந்தியாவை எப்படியாவது கவர் பண்ணி ரிலேஷன் ஆயிடலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். சந்தியாவை எங்கேயா பாத்தீங்களா?
இப்பதான் என்னுடைய ஆளைய பாத்திருக்கேன்.
இவரா இப்பயே ஒருபடி கீழே இருக்காரு.
என்ன டிஸ்டர்ப் பண்ணாத போடா.
சொசைட்டி ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆகுதே.
Ah, thank you. Where's your husband now?
Out of station, நாளைக்கு வந்துருவாரு.
ம்,
சரி பிடிக்குமா? ஆ ஆ சொல்லு.
எங்க சந்தியாவை காணோம்?
ஆ எங்க தானே எங்கேயோ இருந்தா.
சந்தியாங்கம்மா.
சந்தியா
சந்து, சந்தியா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? இதெல்லாம் இங்க வேண்டாமே.
எனக்கு இந்த கூட்டம்னா ரொம்ப அலர்ஜி. Please help me.
என்ன சந்தியா இப்படி கேட்ட? உனக்காக நான் எது வேணாலும் செய்வேனே. Idea, shall we go for a drive? Car எடுத்து ஜாலியா வெளிய போலாமா?
கார் எடுக்க முடியாதே.
ஜீப் எடுக்க முடியுமே, வெளிய தான் நிறுத்திருக்கேன். டிங் டாங் டோங். சந்தியா, இப்படி ஒரு இனிமையான அனுபவம் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
நாங்களும் நினைக்கவே இல்ல.
என்ன சந்தியா, ரொமான்டிக்கா நம்ம ரெண்டு பேரும் போக வேண்டிய ஜீப் ஜேர்னி இது. இதுல போய் பின்னாடி நாலு கிளீனர் உட்கார வச்சியே.
அவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ம், ஃப்ரெண்ட்ஸா இவனுங்க சாப்பிடுவானுங்க, தூங்குவானுங்க, அதை தவிர ஒண்ணும் தெரியாது இவனுக்கு.
ஏய், நான் கராத்தேல பிளாக் பெல்ட் சாம்பியன் தெரியுமா?
ம், பெரிய பிளாக் பெல்ட். நான் கூட தான் நேற்று ஈவினிங் ஒரு பெல்ட் வாங்கியிருக்கிறேன், கட்டியிருக்கிறேன், பாக்குறியா?
நான் சூப்பரா பிரேக் டான்ஸ் ஆடுவேன்.
ம், நான் பிரேக் போடலைன்னா நீ வண்டிக்குள்ளேயே டான்ஸ் ஆடிடுவ. வண்டியோட உருண்டன்னு வச்சுக்க எறும்பு கூட மிஞ்சாது. எங்க ஃபுல்லா கதை விடுறானுங்க சந்தியா, நம்பாத.
சரி சரி, நீ தான் ஏதாவது நம்புற மாதிரி சொல்ல.
<laughs> ஏகப்பட்ட திறமைகள் இருக்குது, எதான்னு சொல்றது. வேணா சாம்பிளுக்கு ஒண்ணு சொல்றேன். I am a champion in all car races.
Is it?
ஆமா, லாஸ்ட் வீக் சோழாவரம் ரேஸ்ல நான் ஓட்டினேனே, நீ பாக்கல?
பார்த்தனே.
பாத்தியா? அப்படின்னா நான் சேலத்துல ஓட்டினேன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, ஒரு இந்தியன் தாத்தா வராரு பாரு. ஏய் ஏய் தாத்தா தாத்தா, சாரி மீனா நண்பா.
அரே, நீ ஜீப்புக்குள்ளே ஒளிஞ்சுக்கிறதுக்கு தான் லாய்க்கு.
நானும் வரேன். சும்மா அதே சொல்லிட்டு இருக்கா சந்தியா. நான் என்ன பயந்து போயா ஜீப்புக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தேன்? அதான் கிடையாது. நேவே அவனுக்கு ஃபைட்டிங் டெக்னிக்லாம் எப்படி இருக்கிறத உள்ள இருந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டே இருந்தேன். இப்ப அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆம்பளை பசங்களா இருந்தா இப்ப கூப்பிடாவனுல கூப்பிடாவனுல.
சார் கூப்பிட்டீங்களா?
உன்னை யாருமே கூப்பிட்டா? நான் குப்பத்துல இருக்கிற பசங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன். நீ போ, வேலையை பாரு போ.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல, பக்கத்துல தான் குப்பம். குரல் கொடுத்தா கும்பலே வரும். குரல் கொடுக்கட்டுமா?
சந்தியா, நீ ஆல்ரெடி ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ற. நீ மேல போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் கீழே வந்து அப்புறம் பாக்குறேன். போ போ.
நன்றி கெட்டக்கு பாலு நல்லு ஊட்டி வளர்த்த என்னையே காட்டி கொடுக்குது. ஏ பட,
ஆ ஜோஷியா,
எப்படி உனக்கு தெரியும்?
இவர் பெரிய மர்ம யோகி. உன் கண்ணே சொல்லுதடா நீ யாருன்னு.
வார்த்தா
என்கிட்டயே வந்து திருடுறியா நீ?
ஏயா, உன் வீட்டுல வந்து உன் பொருளை திருடுனா அது திருட்டு, என் பொருளை எடுக்க வந்தா அது திருட்டா?
பாத்தியா?
அது நன்றி கெட்டதுங்க. அம்மா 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 பாருங்கம்மா, நான் என்ன தப்பு பண்ணேன்? என் பொழப்புல மண்ணள்ளி போட்டுறாதீங்கம்மா.
ஏய் குடுத்துறா, நீ அந்த கிளிய வச்சுட்டு என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறேன்னா பச்சைக்கிளி சூப் யாரா சொல்லிருக்கான், சாப்பிட்டா குரல் தூளா இருக்குமா.
ஐயா, எந்த புண்ணியவன் சொன்னது? அது தப்பா சொல்லியிருக்கான். அது கிளி சூப்பு இல்ல தம்பி, எலி சூப்பு.
பின்ன யோ பீலா உரியா?
பீலன்னா ரீலுன்னா டகுலுன்னா?
அதான் என் ரீலு. யோ டகலியா? அச்சோ, எங்க தாய்மொழி தெரியாம எங்க குப்பத்துக்கே வந்து ஜோசின்னு சொல்றியா நீ? ரூபாகுல் எல்லாம் போய் தானே.
தம்பி, என் ஜோசியம் எப்பவுமே பொய்யானது இல்ல.
ஐயோ,
என் கிளி மேல சத்தியமா சொல்றேன். நீங்க அரசாங்க விருந்தாளியா போவீங்கன்னு சொன்னேன், அது நடந்ததா இல்லையா?
ஆமாண்டா, அதானே நடந்தது.
<laughs> அம்மா, இப்பவும் சொல்றேன், உங்க வீட்டுக்கு ஒரு கோடீஸ்வரி மருமகளா வரப்போறா. உங்க வீட்டுக்கு ஒரு கோடீஸ்வரி மருமகளா வரப்போறா. உங்க வீட்டுக்கு ஒரு கோடீஸ்வரி மருமகளா வரப்போறா.
கோட்டீஸ்வர மருமகளா?
உங்க கை சொல்லுதே.
கையா?
ஐயா
என்ன சொன்னீங்க?
ஐயா,
அதுக்கு முன்னால மருமகன்னு
ஆமாம்மா, உங்களுக்கு ஒரு கோடீஸ்வரி மருமகளா வரப்போறா. என் வாக்கு பலிக்கும். இல்லன்னா இந்த தொழிலையே விட்டுறேன்.
காலையிலேயே வந்து நல்ல வார்த்தையா சொல்லிருக்கீங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றிமா.
என்னமா நீ ரீல் விட்டவனுக்கெல்லாம் மால் வெட்டுற? போமா.
ஏய் ஜான், என்ன கிளி ரிலீஸ் ஆகி போகுது?
என்னடா? ஒண்ணு இல்லடா, அவன் ஏதோ கோட்டீஸ்வர மருமக வருவான்னு சொன்னு துட்டு எடுத்து கொடுத்துட்டாங்கடா.
அட பாவி, அவன் சொன்னது கோடீஸ்வரி இல்லடா, நம்ம தெருக்கோடியில இருக்கிற ஈஸ்வரிங்க லூசுடா லூசு.
ஆ
அதை தான் அவன் மாத்தி கோடீஸ்வரி பொண்ணு சொல்லிட்டு போயிட்டான்.
அப்படியா?
ஏய், உனக்கு பொறாம?
ஆமா ஆமா, எங்களுக்கு தான் ரொம்ப பொறாம.
நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. அப்படி ஒரு மருமக இந்த வீட்டுக்கு வரத்தான் போறா, நீ பாக்கத்தான் போற.
உன்னுடைய தாய் ஒரு தெய்வ தாய்டா, நீ தெரு பொறுக்கி.
நான்டா. அம்மா டேய் பூசாரி,
ஆமா தெய்வம்.
ஜானகிராமா, என்ன ஒண்ணும் பண்ணிடாத.
என்ன மிருகமாக்காத நீ. இர்ரா, சாணம் புடிச்சிட்டு வர்றேன்.
அகிலாண்டேஸ்வரி தாயே, என்னை காப்பாத்துமா, என்னை காப்பாத்து.
நில்றா.
ஐயோ ஜானகிராமா, இந்த வயசான காலத்துல என்னால ஓட முடியலப்பா.
என்ன
என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன விட்டுருப்பா, என்ன விட்டுரு.
என்னால ஓட முடியலடா. புடி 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 அவன்.
இன்ஸ்பெக்டர் சார், என்ன நீங்களாவது காப்பாத்துங்க.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு போலீஸ்காரன் முன்னாடி.
சும்மா இருங்க சார், நேர்மையான போலீஸ் சொல்லுங்க சார்.
ஆ thank you.
அப்பா வெட்டுறேன்,
பூசாரி ஏன் வெட்ட வர்ற?
கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். சார் இந்த பின்னாடி இல்ல சார், கதைக்கு பின்னாடி வாங்க sir.
Oh flashback, tell me tell me.
அப்படின்னா
ஆ சொல்லு எனக்கு, சொல்லு எனக்கு.
அம்மா தாயே மகமாயி அங்காள பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி.
ஐயா வெட்டலாங்களா?
சமயபுரத்தாளே அன்னை அபிராமியே.
ஐயா வெட்டலாங்களா?
கொண்டாடா. அம்மா தாயே, இந்த ஊரையும் மக்களையும் நல்லபடியாக வாழ வைக்கணும் தாயே.
ஐயா வெட்டலாங்களா?
இருடா, ஆடு சம்மதம் கொடுக்கலன்னா தெய்வ குத்தம் வரும்.
அப்ப சீக்கிரம் கேளுங்க.
வேற்றுவான். குடிஜானி.
இதாங்க சாமி தீர்த்தம்.
விகரத மகரத விகரத விற்கண்ட ரூபம். ஆடு தலையாட்டி சம்மதம் கொடுத்துருச்சு, இனிமே வெட்டலாம். கொண்டா ஜானி, கொண்டா.
இருங்க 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 இருங்க.
விகண்ட வகண்ட லிகண்ட எவண்ட ரூபம். ஆ, நம்ம பூசாரி கூட தலையாட்டி சம்மதம் சொல்லிட்டாரு, வெட்டிடலாமா?
ஐயோ என்ன விட்டுரு ஜானி, யாராவது என்னை காப்பாத்துங்க. ஐயோ என்ன விட்டுரு ஜானி, யாராவது என்னை காப்பாத்துங்க.
இதுதான் சார் நடந்தது.
ஐ சி, நான் பார்த்தேன்.
அப்படின்னா அப்புறம் ஏன் சார் கேட்டீங்க? அவன் பாருங்க சார், அவன் போயிட்டான். நான் யாரையாச்சும் வெட்டணுமே சார். அப்ப இந்தாங்க.